வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 31ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இன்றைய தினம் இந்த வருடத்தினுடைய இறுதி நாளாக இருக்கிறது. இன்றைய தினத்தோடு இந்த வருடத்தை முடித்துக்கொண்டு நாளை நாங்கள் புது வருடத்திலே கால் பதிக்கப் போகின்றோம். இந்த நிலையிலே நாட்டிலே வெளியாக இருக்கின்ற செய்திகளிலே என்றுமே நாங்கள் பார்க்கக்கூடிய செய்திகள் இன்றும் பார்க்க முடிகிறது. அதாவது இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக தீர்வு வேண்டி அல்லது அவர்களுக்குரிய நியாயம் வேண்டி அவர்களுடைய உறவுகள் தொடர்ச்சியாக ஈடுபடக்கூடிய போராட்டங்கள், அதே போல அரசியல் கைதிகளுடைய விடுதலைகள் தொடர்பாக மன்னாரிலே நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கக்கூடிய கையெழுத்து போராட்டம், இவ்வாறு இந்த உறவுகள், அதாவது காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவுகளாக இருக்கட்டும், அரசியல் கைதிகளுடைய உறவுகளாக இருக்கட்டும், தமது உறவுகளுக்காக தொடர்ந்து அவர்கள் போராடி கொண்டே இருக்கிறார்கள். இது யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகள் கடக்கின்ற போதும் தொடர்கதையாகவே இருக்கிறது. இந்த நிலையில் வளச்சுரண்டல்கள் வடக்கு கிழக்கிலே அதிகளவாக இடம்பெறுகின்றன. அதிலே ஒன்று தென்மராட்சியிலே இடம்பெறுகின்ற சுண்ணக்கல் அகழ்வு என சொல்லிவிடலாம். அங்கே அதிகளவாக சுண்ணக்கல் அகழ்வுகள் இடம்பெறுகின்றன. இதனால் நிலத்தடி நீர் உவர் நீராக மாறக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அதிகளவான இடங்களிலே இந்த நீர் பாவனைக்குரிய நீர் அல்ல என சொல்லப்பட்டு நாங்கள் ஆண்டாண்டு காலமாக பயன்படுத்திய கிணற்று நீரை இப்பொழுது பயன்படுத்த முடியாமல் பணம் கொடுத்து நீரை வாங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இருப்பினும் தென்மராட்சியிலே அந்த கதை அவ்வாறு இருக்கவில்லை. காரணம், அவர்கள் கிணற்று நீரையே தொடர்ச்சியாக பயன்படுத்தியும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே இவ்வாறு சுண்ணக்கல் அகழ்வானது அங்கேயும் உவர்நீராக மாற்றமடையக்கூடிய விடயத்தை எடுத்து கொண்டு செல்லும். அதனால் அது தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. உரியவர்கள் அதற்குரிய நடவடிக்கை எடுத்து இந்த அகழ்வு நடவடிக்கையை நிறுத்த வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்திலே புலனாய்வாளர்கள், கடந்த காலங்களிலே புலனாய்வாளர்கள் என்றால் நேரடியாக மாவீரர் தின நிகழ்வுகளிலும் அல்லது tamil சார்ந்த நிகழ்வுகளிலும் அதிகளவாக மக்கள் ஒன்று கூடக்கூடிய இடங்களிலும் அவர்கள் தங்களுடைய கடமைகளை ஆற்றுவார்கள். ஆனால் இனிவரும் காலங்களிலே அரச திணைக்களங்களிலும் இதர திணைக்களங்களிலும் புலனாய்வாளர்களுடைய நடவடிக்கை இருக்கும் என சொல்லப்படுகிறது. எனவே அங்கே சிறந்த சேவையை வழங்குவதற்காக அவர்கள் நியமிக்கப்பட இருக்கிறார்கள். அதே போல இராணுவம் மற்றும் கடற்படைகள் போன்றவற்றுக்கு புதிய தளபதிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பெரிய அளவிலான மாற்றம் உருவாகும் என்கின்ற ஒரு செய்தி நாங்கள் கடந்த நாட்களிலே படித்திருந்தோம். அதே போல இப்பொழுது பார்க்க முடிகிறது, நேற்றைய தினங்களிலும் ஒரு சில தளபதிகள் புதிதாக கடமைகளை பொறுப்பேற்றிருக்கிறார்கள். நாளைய தினத்தோடு சவேந்திர சில்வாவுடைய பதவியும் பரிதாக்கப்படும். எனவே அந்த இடத்துக்கும் ஒருவர் தெரிவு செய்யப்படுவார். எனவே இனிவரும் நாட்களிலே இந்த இனத்துவச கருத்துக்களை விதைத்தவர்களை அரங்கில் இருந்து அகற்றி நல்ல முகங்களுக்கு அங்கே முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் செய்திகளுக்குள்ளே நுழையலாம். முதலிலே உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியை பார்த்து விடலாம். யாழ் கொழும்பு ரயில் சேவை ஸ்தம்பிதமடையும் ஆபத்தில், கடுகதி ரயிலும் இன்றுடன் அவுட் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் கொழும்பு இடையிலான கடுகதி ரயில் சேவை இன்றுடன் கைவிடப்பட்டு இனி வாராந்த சேவையாக மாற்றப்படும் நிலையிலே யாழ்ப்பாணம் கொழும்புக்கு இடையிலான ரயில் சேவைகள் எதிர்காலத்திலே முடங்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்து விரிவான செய்தியையும் பார்க்க முடிகிறது. முன்பக்க செய்திகளிலே ஓய்வூதிய கொடுப்பனவு திகதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 2025ஆம் ஆண்டிலே ஓய்வூதிய கொடுப்பனவுகள் தொடர்பான அறிவித்தலாக அந்த அறிவித்தல் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக ஜனவரி, பிப்ரவரி, March, September, October, November, December ஆகிய மாதங்களுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு 10ஆம் தேதி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை ஆகிய மாதங்களிலே 9ஆம் தேதி ஓய்வூதியம் வழங்கப்படும் எனவும், ஆகஸ்ட் மாதத்தில் மாத்திரம் 7ஆம் தேதி ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஓய்வூதிய கொடுப்பனவினால் நலன் பெறக்கூடியவர்கள் இந்த செய்திகளை அவர்கள் எடுத்துக்கொள்ள முடியும். காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக தமிழர் தாயகத்திலே நேற்று போராட்டம், இந்த கதை தொடர் கதையாக இருக்கிறது. அந்த அந்நியர்களுடைய மன உறுதியை இந்த செய்திகள் அவ்வப்போது நமக்கு எடுத்து காட்டுவதாகவும் இருக்கிறது. அதே நேரத்திலே நாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு செய்தி இருக்கிறது. உலகிலேயே சிறந்த சுற்றுலா நகரங்களில் யாழ்ப்பாணமும் ஒன்று என தரப்படுத்தி இருக்கிறது the times பத்திரிகை என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. உலகின் மிகச்சிறந்த சுற்றுலா நகரங்களின் பட்டியல், அந்த பட்டியலிலே யாழ்ப்பாணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 2025ஆம் ஆண்டு விடுமுறை காலத்திலே இந்த விடயம் மேலும் மேலும், அதாவது மேலும் சிறந்த விடயங்களாக மாறப்போகிறது. குறிப்பாக தங்களுடைய சிறந்த நேரத்தை செலவிடக்கூடிய 88 சிறந்த நகரங்களை the times பத்திரிகை பட்டியலிட்டிருக்கிறது. அந்த பட்டியலிலே யாழ்ப்பாணமும் முன்னணியிலே தரப்படுத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தின் கலாச்சாரம், வரலாறு, அதன் அற்புதமான கிராமப்புறங்கள் மற்றும் உணவு வகைகள் அந்த நகரத்தை சிறந்த சுற்றுலா தலமாக மாற்றுகிறது. யாழ்ப்பாணத்திலே அனுபவிக்கக்கூடிய உற்சாக உணர்வும் உணவுகளும் என்றும் மகத்துவமானவை என்று the times பத்திரிகை தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்திலே யாழ்ப்பாணத்தின் தரமான ஆட்டுக்கறி மற்றும் இயற்கை சுவை நிறைந்த ஒடியல் கூழ், சூப் வகைகளுக்கு வளம் சேர்க்கும் கறித்தூள் அல்லது கறி பொடி வகைகளின் சுவையும் அபாரமாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கருவாடு மற்றும் சர்க்கரைகள் என்பவற்றை கொண்டு தயாரிக்கப்பட்ட உணவு வகைகளும் விசேடமாக அமைந்திருக்கிறது என்று the times பத்திரிகை குறிப்பிட்டிருக்கிறது. அத்துடன் சுற்றுலா விரும்பிகள் அதிகமாக செல்கின்ற இடமாக யாழ்ப்பாணத்திலே நல்லூர் கந்தசுவாமி கோவிலும் காணப்படுவதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எங்களுடைய பிரதேசத்தின் பெருமை எமக்கு தெரியாமல் மறைந்து கொண்டு செல்வதையும் பார்க்க முடிகிறது. எனவே இவை அதை மீள ஞாபகப்படுத்துகிறது. எனவே எங்களுடைய நகரங்களுக்கு வரக்கூடிய சுற்றுலாவிகளை நாங்கள் இன்முகத்தோடு வரவேற்க வேண்டிய தேவைகளும் இருக்கிறது. எனவே அவர்கள் எங்களுடைய நாட்டுக்கு பொருளாதாரத்தை கொடுப்பவர்களாக இருக்கிறார்கள். இதே நேரத்திலே இராணுவம், கடற்படை ஆகியவற்றுக்கு புதிய தளபதிகள் நியமனம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல யாழ்ப்பாணம் போதனா பணிப்பாளரின் வழக்கு அர்ஜுனா எம்பிக்கு கட்டானை நீடிப்பு என சொல்லப்பட்டதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்தி தொடர்பிலே நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ஜுனா ராமநாதன் கூறிய விடயங்கள் உண்மையே என அர்ஜுனா சார்பிலே முன்னிலையாகிய சட்டத்தரணி எஸ் கனகசிங்கம் யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்திலே தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக மன்னாரில் கையெழுத்து போராட்டம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி, யாழ்ப்பாணம் நகர் பகுதி மற்றும் மன்னார் பகுதிகளிலே 3 பகுதிகளில் நேற்று சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட முச்சந்தி முரளியும் இந்த சுற்றுலா நகரம் தொடர்பாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அப்ப யாழ்ப்பாணத்துல காணி விலை இன்னமும் கூட போது கண்டியலோ என அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகள் இவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே தேசிய இன பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் அரசு வலியுறுத்துகிறார் மனோ என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத மதத்தலங்களை அனுர ஆட்சி அனுமதிக்காது அமைச்சர் குறிப்பாக சுனில் செனவீர் திட்டவட்டமாக இந்த விடயத்தை அறிவித்திருக்கிறார். நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் இது தொடர்பாக பார்த்திருக்கின்றோம். வரவேற்கத்தக்க செய்தியாக இருக்கிறது. நாட்டுக்கு பிரச்சனையெனில் ஓடோடி வர ரணில் தயாராம் வஜித அபேவர்த்தன தெரிவிப்பு. பிரச்சனைகள் வராமல் இருப்பதே மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. கல்வி நிலையை மேம்படுத்த உதவிகளை வழங்க தயார் ரவிகரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் மாணவர்களுக்கான 6000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மேலும் செய்திகளிலே தேர்தல் செலவறிக்கை விசாரணைகள் நிறைவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சுற்றுலாவிகள் அதிகரிப்பு என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. சுற்றுலா மையங்களை பார்வையிட வரும் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வருட இறுதியிலே அதிகரித்துள்ளது என தெரிய வருகிறது. கடந்த 22ஆம் தேதி முதல் நாளாந்தம் நாட்டுக்கு வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 10,000 கடந்திருப்பதாக தெரிய வந்திருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மாணவர்கள் பற்றாக்குறையால் பாடசாலைகளுக்கு மூடு விழா ஓய்வு நிலை கல்வி பணிப்பாளர் சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. வடக்கு மாகாணத்திலே தற்போது தமிழர்களின் தொகை குறைவடைந்து கொண்டே செல்கிறது. சனத்தொகை குறைவடைவதால் பாடசாலைகளுக்கு செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையும் குறைவடைகிறது. மாணவர்கள் இன்மையால் யாழ்ப்பாணத்திலே பல பாடசாலைகள் மூடப்பட இருப்பதாகவும் அந்த செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இதே நேரத்திலே 2025 நடுப்பகுதியில் மாகாண சபை தேர்தல் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. மாகாண சபை தேர்தல் அந்த தேர்தல் சட்டத்தில் புதிதாக இணைக்கப்பட்டுள்ள சட்ட திருத்தத்தை ரத்து செய்து அடுத்த ஆண்டு நடுப்பகுதியிலே மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் திட்டமிட்டிருப்பதாக அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மஹிந்தவை ஓய்வு பெற வைக்க முயற்சிக்கிறது அரசாங்கம், பெரமுன குற்றம் சாட்டியிருக்கிறது. அதே போல கிளப்பில் ஹரின் தகராறு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னாள் சுற்றுலா அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ அண்மையிலே கொழும்பில் உள்ள கிளப் ஒன்றிலே வாக்குவாதத்தில் ஈடுபட்டார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்திலிருந்து வெளியேறும் ஹரின் கத்தி கூச்சலிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த விடயம் தொடர்பாக போலீசிலே முறைப்பாடு பதிவு செய்யப்படவில்லை எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஹரின் பெர்னாண்டோ சஜித் பிரேமதாசாவோடு இருந்திருந்தார். பின்னர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அங்கே மாறி கட்சி மாறி இருந்தார். பின்னர் அங்கே அவர் அமைச்சு பதவியையும் பெற்றிருந்தார். அதிகளவாக சஜித் பிரேமதாசவை பின்னர் அவர் விமர்சித்திருந்தார். இப்பொழுது அவர்களுக்கு ஆசனங்கள் இல்லை, அவர்கள் பாராளுமன்றத்துக்கு வெளியில் இருக்கிறார்கள். எனவே இப்பொழுது இவ்வாறான கூச்சல் குழப்பங்களையும் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய, குறிப்பாக உதயன் பத்திரிகையில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக அமையப்பெற்றிருப்பது 2025ஆம் ஆண்டிலே அரச அமைப்புகளிலே புலனாய்வு கண்காணிப்பு ஏனைய இடங்களும் புலனாய்வுக்கு உட்படும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டிலே அரசு அமைப்புகள் மற்றும் பொது இடங்களிலே புலனாய்வாளர்களின் கண்காணிப்பு நடவடிக்கை ஆரம்பமாகும் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இந்த புலனாய்வு நடவடிக்கை நாட்டுக்கு நன்மை பயக்க வேண்டும் என்பதே மக்களினுடைய அவாவாக இருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே நாகை காங்கேயன் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பமாகிறது. எத்தனை நாட்கள் இந்த சேவை நடைபெறும் என்பதை நாங்கள் பார்த்து மிகுதி செய்தியையும் பார்த்து விடலாம். இந்த கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டது முதல் அதிகளவான காலங்கள் இடைநிறுத்தப்படுவதும் பின்னர் ஆரம்பிக்கப்படுவதும் என இந்த படகு சேவைகள் இழுபறி நிலையிலேயே இன்னமும் இருக்கிறது. இந்த நிலையில் தரைவழி போக்குவரத்துக்காக பல பில்லியன் கணக்கிலாக நிதி ஒதுக்கப்பட்டு செயற்பாடுகள் முன்னெடுக்க முயற்சிக்கப்படுகிறது. சுதந்திர சதுக்கத்திலே சுதந்திர தின நிகழ்வு பொதுமக்களுக்கு பங்கேற்க அனுமதி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்டின் 77வது சுதந்திர தின நிகழ்வு கொழும்பு சுதந்திர சதுக்கத்திலே இடம்பெற உள்ளதாக அரச பரிபாலனம், உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை அமைச்சு அறிவித்திருக்கிறது. இதுவரை காலமும் இருந்தது போல அல்லாமல் செலவினங்களை குறைத்து இதனை நடத்துவதற்கு முயற்சி திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையை மீட்கும் ஆபத்தானவனாக ரணில் வஜிர அபேவர்த்தன புகழாரம் என்கின்ற ஒரு ரீதியிலே ஒரு செய்தி பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதிலிருந்து மீட்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆயத்தமாக இருக்கிறார் என முன்னாள் அமைச்சர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த ஆபத்து என்பது தேவையில்லாத ஒரு ஆபத்தாகவே இருக்கும். குறிப்பாக இது அரசியல் நடவடிக்கைகளுக்காக உருவாக்கப்படுகின்ற ஆபத்தாக அல்லாமல் இருந்தால் திருப்தியானதாகவும் இருக்கும். அதே நேரத்திலே போதை வஸ்து கடத்தலை தடுக்க நடவடிக்கை ஜனாதிபதி அனுர பணிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அர்ஜுனாவுக்கு எதிரான வழக்கு ஜனவரியிலே 15ஆம் தேதி இந்த விசாரணை இடம்பெறும் என சொல்லப்பட்டிருக்கிறது. உட்பக்கங்களிலே பதிவாகி இருந்த செய்திகள் இப்பொழுது முன்பக்கத்துக்கு வருகின்ற அளவுக்கு எங்களுடைய அரசியலும் இருக்கிறது. அதே நேரத்தில் இராணுவ கடற்படை தளபதிகள் நியமனம் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. போலீசாருக்கு கட்டாய உடற்பயிற்சி என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. விகாரை பணிகளிலிருந்து இராணுவம் மீளழைக்கப்பட்டிருக்கிறது. இது எவரை திருப்திப்படுத்த என பெரமுன கேள்வி எழுப்பியிருக்கிறது. எனவே அவரவர் பணிகளை அவரவர் செய்ய வேண்டும். விகாரைகளிலே இராணுவத்தினர் பணிபுரிவதும் பௌத்த பீக்குக்கள் மக்களுக்கு அன்பை போதிக்க வேண்டியவர்கள் அரசியலிலே ஈடுபடுவதும் இலங்கையிலே இதுவரை இருந்து வந்திருக்கின்ற விடயம். எனவே பௌத்தம் சார்ந்தவர்கள் அல்லது மதம் சார்ந்தவர்கள் மக்களை நல்வழிப்படுத்துவதற்கும் இராணுவத்தினர் நாட்டை பாதுகாப்பதற்குமாக அவரவர் கடமைகளை அவரவர் செய்வதே சிறந்ததாக இருக்கும். அந்த வகையிலே இப்பொழுது விகாரை பணிகளிலிருந்து இராணுவம் மீளழைக்கப்பட்ட விடயம் பலராலும் வரவேற்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மக்களின் வயிற்றில் அடைத்து பிழைப்பு நடத்த எவரையும் அனுமதிக்க மாட்டோம் என வர்த்தக அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் 2025ஆம் ஆண்டிலாவது எமக்கு விடிவு வேண்டும் என காணாமலாக்கப்பட்ட உறவுகள் போராடி இருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவான செய்திகள். தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தனியார் மற்றும் அரச காணிகளில் தென்மராட்சியிலே தொடர்கின்ற சுண்ணக்கல் அகழ்வு, நிலத்தடி நீர் உவராகும் ஆபத்து என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. விரைந்து தடுக்க மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். எனவே இவை சார்ந்து மக்கள் நலன் சார்ந்தவர்களும் இவற்றை சிந்தித்து உடனடியாக இவ்வாறான வளச்சுரண்டல்கள் நிறுத்தப்பட வேண்டும். சயனட் அருந்தி குடும்பஸ்தர் சாவு, யாழில் சம்பவம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே நகை உற்பத்தியாளர் ஒருவர் சயனட் அருந்தி உயிரிழந்திருக்கிறார். தற்போது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தேவதாஸ் திலீப்குமார் என்று சொல்லப்படக்கூடியவரே உயிரிழந்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே கவர்ச்சிகரமான இலங்கையை உருவாக்க நடவடிக்கை, அதிகாரிகளுக்கு அனுர அறிவுறுத்து என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. சிஐடியிலிருந்து தனிப்பிரிவாக FCID என்கின்ற ஒரு செய்தி பார்க்கப்படுகிறது. நிதி குற்ற புலனாய்வு பிரிவை மறுசீரமைத்து முழுமையான புலனாய்வு பிரிவாக மீண்டும் நிறுவுவதற்கு பொது பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாட்டுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே செயற்படுபவர்களை இந்த பிரிவினர் உடனடியாக கண்டுபிடிக்க வேண்டும். சிறைச்சாலைகளுக்குள் போதை கடத்தல் முறியடிக்க நடவடிக்கை தயார் என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. சர்வதேசமே தீர்வை தா என கோரப்பட்டதாக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் யாழிலே கதறி போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இராணுவம் கடற்படைக்கு புதிய தளபதிகள் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்கப்படுகிறது. சீதனம் கொடுக்க மறுத்த மாமியார் குத்தி கொலை, மருமகன் தற்கொலை, ரத்தினபுரியிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. தனிமையில் வசித்தவர் சடலமாக மீட்பு, கரணவாயிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது.
தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். உட்பக்கத்தில் இருக்கிற முக்கிய செய்திகளிலே பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு 1 லட்சம் இழப்பீடு அரசு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டு மாற்றங்கள் நிறைந்த ஆண்டாக மலரட்டும் என்கின்ற ஒரு வாழ்த்து செய்தி பார்க்க முடிகிறது. கொழும்பு குற்ற தடுப்பு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் பிணையில் விடுதலை என்கின்ற செய்திகள். தேசிய மக்கள் சக்தி எம்பிக்கு எதிராக திரண்ட மக்கள் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் விஜயஸ்ரீ பஸ்நாயக்காவுக்கு பிரியங்கிரியவிலே எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த பகுதியிலே உள்ள தொழிற்சாலை ஒன்றிலே போக்குவரத்து சேவை ஒப்பந்தம் பெறுவது தொடர்பாக மற்றொரு நபருடன் அந்த இடத்துக்கு வந்தபோது இவ்வாறு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணங்களை விரைவில் விரிவாக ஆராய்ந்து வெளியிடப்படும். அதே நேரத்திலே யாழ் போதனா பணிப்பாளர் மீதான அர்ச்சுனா எம்பியின் குற்றச்சாட்டுகள் உண்மை என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை சார்ந்த செய்தியாக அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. மாவட்ட நீதிமன்றத்திலே முன்னிலையாகிய சட்டத்தரணி இந்த விடயத்தை பதிவு செய்திருக்கிறார். tamil பொது வேட்பாளரின் தேறிய விளைவு, கட்சியிலிருந்து நீக்கமும் தேர்தல் செலவின வழக்கும் என்கின்ற செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலின் போது tamil தேசிய அரசியல் கட்சிகள் சிலவும் tamil மக்கள் பொதுச்சபையை இணைந்து உருவாக்கிய பொது கட்டமைப்பு பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தியிருந்தது. அதனுடைய இறுதி முடிவாக இருப்பது அந்த கட்சியிலிருந்து அவர் நீக்கப்பட்ட விடயமும் அவரை சார்ந்து கருத்துக்களை தெரிவித்தவர்களுடைய ஒழுக்காற்று நடவடிக்கை, கட்சியினுடைய அது உட்கட்சி விஷயம், ஒழுக்காட்சி நடவடிக்கை எடுக்கப்படுதலும். ஆனால் பொதுவான ஒரு விடயமாக இருப்பது இந்த கட்சியினுடைய செலவினம், தேர்தல் செலவினம் தொடர்பாக இப்பொழுதும் விமர்சிக்கப்படுகிறது. எனவே அது தொடர்பான கணக்கறிக்கையுமே இந்த tamil பொது வேட்பாளர் விடயத்திலே தேறிய விளைவென ஐங்கரநேசன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்களுக்கு பின்னால் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டதின் பின்னணியிலே பல விடயங்கள், அரசியல் காரணிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் மக்கள் தங்களுடைய ஒருமித்த ஒரு நிலைப்பாட்டை காண்பிக்கவே அவர்களுக்கு வாக்களித்திருந்தார்கள். தனிப்பட்ட நபரை வாக்களிக்கவில்லை, அந்த சிந்தனையை அவர்கள் வாக்களித்திருந்தார்கள். இதே நேரத்தில் இலங்கையின் 77வது சுதந்திர தினம் கொழும்பு சுதந்திர சதுக்கத்திலே வெகு விமர்சையாக நடக்கும் என்கின்ற ஒரு செய்தியும் பார்க்கப்படுகிறது. இது இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழரசு கட்சியை தவிர்த்து தமிழினம் முன் செல்ல முடியாது, கஜேந்திரகுமார் எம்பி சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாகை காங்கேசன் கப்பல் சேவை ஜனவரி 2 முதல் ஆரம்பம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நிதி குற்ற புலனாய்வு பிரிவை சீரமைக்கும் பாதுகாப்பு அமைச்சு என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேசமே தீர்வை வழங்க வேண்டும். வடக்கு கிழக்கிலே கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் கைதிகளுடைய விடுதலைகளை வலியுறுத்தி மன்னாரிலே போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. மஹிந்தவை அரசியலிருந்து நீக்க அரசு அனுரவின் அரசு முயற்சி, பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. மஹிந்தவை மக்கள் அரசியலிலிருந்து நீக்கிவிட்டார்கள். அவர் பிரதமர் பதவியை துறந்து திருகோணமலை முகாமுக்கு தஞ்சம் புகுந்த விடயங்களை நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ள முடியும். புதிய இராணுவ தளபதியாக மேஜர் ஜெனரல் ரொட்ரிகோ என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஆசியாவிலே பசுமையான தீவாக இலங்கையை மாற்ற திட்டங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை என்கின்ற ரீதியிலே செய்திகள் பார்க்கப்படுகிறது. வடக்கில் மழை நீடிக்கும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. 12,000 மெட்ரிக் டன் அரிசி கொழும்பு துறைமுகத்துக்கு வந்திருக்கிறது. எனவே இந்த அரிசி தட்டுப்பாடு குறித்து மக்கள் அச்சமடைய தேவையில்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இது ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்தி கடந்து உட்பக்க செய்திகளிலே கூட்டுறவுத்துறையை கட்டியெழுப்பும் பொறுப்பு அரசாங்கத்துக்கு உள்ளது இளங்குமரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். அதே நேரத்தில் காட்டு யானை பிரச்சனைக்கு தீர்வு கோரி மக்கள் போராட்டம், இந்த பிரச்சனையும் முடிவற்ற பிரச்சனையாக தொடர்கிறது. அதே நேரத்தில் அனுரவின் இந்திய சீன விஜயங்கள் குறித்து சபையில் கேள்வி எழுப்ப உள்ளது எதிரணி என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் 2025 பாடசாலைகள் இடம்பெறும் நாட்களுடைய எண்ணிக்கையிலே திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சதி திட்டத்தின் ஊடாகவே எமது அரசு வீழ்த்தப்பட்டது என கூறுகிறார் நாமல் ராஜபக்ஷ என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இதுவரை தங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்ன என்பதை சரியான முறையிலே அவர்கள் வெளிப்படையாக எந்த விடயங்களை சொன்னாலும் பரவாயில்லை, ஆனால் உண்மையான வீழ்ச்சிக்கு என்ன காரணம் என்பதை அவர்கள் தாமாக அறிந்து கொள்ள வேண்டும், இல்லையேல் மீள முடியாது. மாகாண சபை தேர்தல் 2025 நடுப்பகுதியிலே தேசிய மக்கள் சக்தி அரசு திட்டம் என்கின்ற விடயங்கள். நாட்டிலே மருந்தகங்கள் மூடப்படுகின்ற அபாய நிலையில் இருப்பதாக தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கம் கவலை வெளியிட்டிருக்கிறார்கள். இலவச மருத்துவம் என்கின்ற ஒரு விடயம் இலங்கையில் இருக்கிறது. இந்த நிலையில் தனியார் மருந்தகங்கள், தனியார் வைத்தியசாலைகள் என இருக்கக்கூடிய விடயங்களும் விமர்சனங்களுக்கு உட்படுத்தக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. எனவே இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த செய்திகளோடு விடைபெறப் போகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.